படையாண்ட மாவீரா ஒரு திரைப்படம்
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இறங்கி.
விரைவில் வெளிவர இருக்கின்றது. அந்த முன்னோட்டம் இந்த படத்தை எனக்கு போட்டு காட்டி பார்த்துருக்காங்க. நல்ல முறையில் அதை இயக்கியிருக்காங்க. தயாரிப்பாளருடைய வாழ்த்துக்கள், நன்றி. இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லா வரும், தென்னமிழ் வெளிவரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அது முழு படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லோரும் ஒற்றுமையா இருக்குன்ற ஒரு எண்ணத்துல கொடுத்துருக்காங்க. அவங்க பாராட்டக்கூடிய ஒன்று. எல்லோரும் ஒற்றுமையா இருந்தால் நல்லது. வாழ்க்கையில வந்து எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணுன்ற ஒரு இதை கருத்தை வலியுறுத்துவது என்பது மிக முக்கிய நோக்கம். அவங்களுடைய நோக்கம் பாராட்டக்கூடிய ஒன்று. வாழ்த்துக்கள். படையாண்ட மாவீரா ஒரு திரைப்படம்
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இறங்கி.
விரைவில் வெளிவர இருக்கின்றது. அந்த முன்னோட்டம் இந்த படத்தை எனக்கு போட்டு காட்டி பார்த்துருக்காங்க. நல்ல முறையில் அதை இயக்கியிருக்காங்க. தயாரிப்பாளருடைய வாழ்த்துக்கள், நன்றி. இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லா வரும், தென்னமிழ் வெளிவரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அது முழு படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லோரும் ஒற்றுமையா இருக்குன்ற ஒரு எண்ணத்துல கொடுத்துருக்காங்க. அவங்க பாராட்டக்கூடிய ஒன்று. எல்லோரும் ஒற்றுமையா இருந்தால் நல்லது. வாழ்க்கையில வந்து எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணுன்ற ஒரு இதை கருத்தை வலியுறுத்துவது என்பது மிக முக்கிய நோக்கம். அவங்களுடைய நோக்கம் பாராட்டக்கூடிய ஒன்று. வாழ்த்துக்கள்.